மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே உள்ள புதுப்பட்டியில் மாற்றுத்திறனாளிகள் ஐநூறு பேருக்கு நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குரு அவர்கள் வழங்கினார்.
அஞ்சூறு பேருக்கு மேலே சாப்பாடு போட்டிருக்காரு. அஞ்சூறு அஞ்சூறு மக்களுக்கு புடவை வழங்கியிருக்கிறாரு. அவருடைய சேவை வளர்றதுக்கு நாங்கள் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணுகிறோம். அவருக்கு நோய் நொடி இல்லாமல் ஆண்டவர் காத்து வர்றதுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுகிறோம். எங்களையும் வந்து மதுரையிலிருந்து இங்கே வந்து வத்தலக்குண்டில் பார்த்துருக்கிறாரு. இப்போ இவ்வளோ தூரம் இருந்து எவ்வளவோ பேர் வராங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியலை. ஆனால் மதுரையிலிருந்து வத்தலக்குண்டு வந்து அவர் செஞ்சதுக்காக நாங்கள் எங்களோட சார்பால் நான் எல்லாருக்காகவும் கேட்டு உங்கள் மா நன்றி சொல்லிக்கொள்கிறேன். குருசாமி சாருக்கு வந்து நாங்கள் எப்படி நன்றி சொன்னாலும் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த உலகத்தில் வந்து எத்தனையோ பேர் நிறைய செய்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வைகை ஆற்றை வந்து தூய்மைப்படுத்துறது வந்து அது பெரிய விஷயம், எல்லாருக்குமே வராது. அந்த பெரிய ஆற்றை வந்து தூய்மைப்படுத்தி அவங்க ரெடி பண்ணுறேன்னு சொன்னால் இப்போ அது முடியாத காரியம். ஆனால் அவர் வந்து அவரே இறங்கி வந்து அந்த பணியை செஞ்சுருக்காரு சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம். ரெண்டாவது வந்து ராஜாஜி மருத்துவமனை மதுரையில் வந்து எத்தனையோ பேருக்கு ஆயிரம் பேருக்கு மேலே சாப்பாடு கொடுக்குறாரு. அப்போ அதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு பெரு வரவேற்ப கூடியது. இப்போ எத்தனையோ பேர் வந்து ஆஸ்பத்திரியிலலாம் சாப்பாடு வாங்க காசு இல்லாமல் இருப்பாங்க. அப்போ இந்த உணவு கிடைச்சா அவங்களுக்கு மிச்சமாக இருக்கும். மற்றபடி அவர் அவருக்கு வந்து நாங்கள் எப்பயுமே இந்த குருசாமி சாருக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்போம். இப்போ வந்து சார் வந்து ஒரு வருஷமாக வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நிறைய பேருக்கு வந்து கொடுக்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா அது அவங்களால கொடுக்க முடியாமல் போயிடும். இப்போ வந்து அவர் நான் ஒரு வருஷத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு சாப்பாடுன்னு சொன்னால் நம்ம வந்து என்ன செய்யணும், அவருக்காக நம்ம ப்ரேயர் பண்ணணும். நம்ம அவருக்காக ப்ரேயர் பண்ணால் கடவுள் அவரை ஆசீர்வதிக்க வைக்க தொடர்ந்து அவருக்கு வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். அது மாதிரி இன்னும் வந்து அவர் குருசாமி இப்போ குருசாமி சார் வந்து இன்னும் வந்து பணியை தொடர்ந்து தொடர்ந்து நடத்துறதுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.